பகவான் பார்வதிக்கு அப்படி எடுத்துரைக்கிற வேளையில்
அப்போது இளைய மகனாகிய முருகபெருமான் பகவானையும் பார்வதியும் கைலாச மலையிலே காணவில்லை.
சரி.
அப்படி
தாய் தந்தை எங்கே போய்விட்டார்கள் என்று பார்க்கக்கூடிய சமயத்தில் கடலுக்குள்ளே ஒரு கோட்டை இருப்பதை கண்டார்.
அப்படி ஆஹா, இது என்ன, இது புதுசா ஒரு கோட்டை அமைந்திருக்கிறது.
கடலுக்குள்ளே கோட்டை போட வேண்டுமானால் அது சாதாரணப்பட்டவர்களால் இருக்க முடியாது என்று பார்க்கும்போது பகவான் பார்வதி என்று அறிந்து அங்கே முருகபெருமான் நிற்கின்றார்.
இருக்க முடியாது அப்படி ஆமா, இந்த நேரத்துல இவங்க ரெண்டு பேருக்கு இங்க என்ன வேலை, இவங்க என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படி
அதானே என்பதை கேட்க வேண்டும். அப்படியானால் இந்த ரூபத்தோடு போனால் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது நிறுத்தி விடுவார்கள், ஆமா
கோபப்பட்டுள்ளார்கள். ஆகவே வேறொரு ரூபமாக போக வேண்டும் என்று அந்த வடிவேலன் மாயவன் எப்படி வருகின்றார்கள்?
என்று தண்டமிழ் சிற்பேலவனார் தாயார் தன் திருமுடியில் வண்டினுட உருவாக மறைந்திருந்து தான் கேட்டார். ஒளிந்திருந்து குருவினோட குருவினோட
ஒளிந்திருந்து குருவினோடே
உபதேசம் கேட்டதினால் உபதேசம் கேட்டதினால்
கேட்டதினால் கேட்டதினால்
ஒளிந்திருந்து குருவினோடே குருவினோடே அந்த உபதேசம் கேட்டதினால்
குருவினோட கேட்டதினால்
உபதேசம் கேட்டதினால் கேட்டதினால்
கேட்டதினால்
வடகடலில் குமரேசா மகரமதாய் போவாய் என்றார். பிள்ளையென இருந்தாலும் பிதாவின் முன்னே வரலாமோ? கள்ளம் வைத்து கேட்டதினால் கேட்டதினால்
கள்ளம் வைத்து கேட்டதினால்
கடல் மகளாய் போவாய் என்றார்.
போவாயென்றார்
கடல் மகளாய் போவாய் என்றார்.
நீ கள்ளம் வைத்து கேட்டதினால் கேட்டதினால் கள்ளம் வைத்து
போவாயென்றார்
ஆமையா
கேட்டதினால் கடல் மகளாய் போவாய் என்றாய் போவாய் என்றாய் கடல் மகளாய் போவாய் என்றாய் போவாய் என்றாய்.
போவாயென்றார் போவாயென்றார்.
அங்கே தண்டமிழ் சீர் வேலவனார் தாயார் தன் முடி அருகே ஒரு கருவண்டாக ரூபம் கொண்டு அமர்ந்திருக்கின்றார்.
சரி. ஆமா.
அப்படி அமர்ந்து கூந்தலுக்குள் மறைந்திருந்து பகவான் உரைக்கக்கூடிய அந்த உபதேசங்களை கேட்டுக் கொண்டிருக்கின்றார்.
கேட்டுக்கொண்டிருக்க நினைக்கின்றார் முருகன், இதற்காகவா நாம் இப்படி அமர்ந்திருக்கின்றோம்?
ஆமா,
அவர்கள் ஏதோ அவர்கள் குடும்ப விஷயத்தை பேசுறாங்க, அப்படின்னு சொல்லி வண்டாக இருந்தவர் பறந்து செல்கின்றார்.
ஆஹா,
பார்த்தார் பகவான், இந்த அக்னி கோட்டைக்குள்ளே ஒரு வண்டு வர வேண்டுமானால்
அது சாதாரணமாக இருக்க முடியாது
என ஞான திருஷ்டியால் பார்க்கக்கூடிய சமயத்திலே வேலவன் என்பதை அறிந்தார்.
அப்படி ஆஹா,
சரி.
அறிந்து கடும் கோபம் கொண்டு பார்வதியை பார்த்து சொல்கின்றார், சுவாமி,
பார்வதி, நான் உனக்கு உபதேசம் ஒலிக்கக்கூடிய நேரத்தில் அங்கு யாரும் இருக்கக்கூடாது.
சுவாமி,
கடலிலே வந்து திட்டமிட்ட பாதை கொண்டு பண்ணி அக்கினி கோட்டை வளைந்து அதிலே உபதேசம் ஒலித்துக் கொண்டிருக்கின்றேன்.
ஆமா.
அப்படி இருக்க வண்டுருவமாக வந்த உன்னுடைய மகன் வடிவேலனை கூந்தலுக்குள் மறைத்து வைத்தாயே, நீ கூந்தலுக்குள் மறைத்து வைத்துக் கொண்டு என்னையும் அவமானப்படுத்தி விட்டாய்.
உன்னுடைய மகனை கள்ளம் வைத்து கேட்டதினால் கடலிலே கடல் மகளாக போவாய் என்றும், மாயம் செய்த வடிவேலனை கடலிலே மகர மீனாக போவாய் என்று சாபத்தை கொடுக்கின்றார்.
அப்படி
சரி.
அப்படி
சாபத்தின் பிரகாரம் அதாவது பார்வதி ஆண்கள் கேட்டார், சுவாமி நான் எங்கே வளர வேண்டும் என்று கேட்கேன்.
அதாவது அதியரசன் இருக்கின்றானே,
மங்கைப்பதி என்று சொல்லக்கூடிய ஒரு நன்னகரம்,
அந்த மங்கைப்பதி ஆண்டு கொண்டிருக்கின்றான் அதியரசன், அவனுக்கு நீ மகளாக பிறக்க கடவன்.
12 திருவயதிலே மகர மீனை பிடித்து பார்வதி உன்னை நான் மணமுடிக்க வருவேன் என்றார்.
அப்படி
உடனே பகவான் பார்வதி ஒரு சிறு குழந்தையாக்கி பெட்டகத்திலே வைத்து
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 முருக பெருமானை ஒரு வண்டாக சமைத்து, அதாவது ஒரு மீனாக வடிவெடுத்து மகர மீனின் முதுகிலே அந்த பெட்டகத்தை வைக்கின்றார்.
சமைத்து ஆமா,
அப்ப நான் சொல்ல தப்பா
அப்ப நான் சொல்லை தப்புமல்
பத்தாமல் வேலவே நாகினார்
அலைகடலே மீனாகினார்.
அலைகடலிலே மகர மீனாகினார்,
மகரமீனாகினார்
செப்பமாய் ஒரு பெட்டகத்துக்குள்ளே
செப்பமாய் ஒரு பெட்டகத்துக்குள்ளே
பெட்டகத்தை கொள்ளி பிள்ளையாகினாள், சிறு பிள்ளையாகினாள்.
சிவகாமி சிறு பிள்ளையாகினார். சிவகாமி சிறு மகர மீனின் முதுகிலே பெட்டகம்
மகர மீனே முதுகிலே பெட்டகம்
வைத்துக் கொண்டு தெற்கு முக நோக்குதா.
வைத்துக் கொண்டு தெற்கு முகம் நோக்குதா.
தாயை சுமக்கின்ற தன்மை தன் போலே சகல மீன்களும் கூட தொடருதா.
தொடருதா
சகல மீன்களும் கூட தொடரு.
தொடருதா கூட தொடருதா கூட தொடருதா
சகல மீன்களும் கூடி தொடரும், சகல மீன்களும் கூடி தொடரும்.
முத்தி சிப்பிகள் முன்னே தொடருதா.
சிப்பிகள் முன்னே தொடருதா,
தொடருதா
மோதி சங்குகள் முன்னே முழங்குதா. கொத்து கொத்தாய் பவள கொடிகளோ
கொத்து கொத்தாய் பவள கொடிகளும்
பவள கொடிகளும்
கொழுந்து விட்டு படர்ந்து கூடவே
கொழுந்து விட்டு படர்ந்து
படர்ந்து கூடவே
இலங்கை தேசத்து கிட்டி திரி காணும். எட்டு தனிஸ்கோடி நேரதாயே வலம்புரி சங்கு முழங்கும் துறையிலே
வலம்பொலி சங்கு முழங்கும்
முழங்கும் துறையிலே
வட்டம் சுற்றி மகரம் வருவோதா, வட்டம் சுற்றி மகரம் வருவோதா.
வருகுதாம் மகரம் வருகுதாம் மகரம் வருகுதாம்
வட்டம் சுற்றி மகரம் வரும், வட்டம் சுற்றி மகரம் வரும்.
வருகுதாம்.
அந்த நேரத்திலே மகர மீனின் முதுகிலே பெட்டகத்துக்குள் ஆதிபராசக்தி குழந்தையாக தவிழ்ந்தாள்.
அப்படி
சரி.
மகர மீனானது அந்த அலைகடலிலே வருகின்றது, தெற்கு நோக்கி வருகின்றது.
ஆமா.
அப்படி
தனிஷ்கோடி எல்கை விட்டு
ஆ.
அப்படி
தெற்கு நோக்கி வரும்போது அந்த கடலிலே உள்ள முத்துகள், மீன்கள், சங்குகள் எல்லாம் அந்த மகர மீனை சுற்றி ஆடல் செய்து வருகின்றது.
ஆமா ஆமா. ஏனென்று சொன்னால் அந்த மகரின் மீது முதுகிலே இருப்பது அன்னை பார்வதி சிறு குழந்தையாக வந்து கொண்டிருக்கின்றார்.
ஆமா.
அந்த மீன்களுக்கெல்லாம் எல்லையில்லா மகிழ்ச்சி அன்னையில்லவா வந்து கொண்டிருக்கிறார் என்று அது தன்னுடைய சந்தோஷத்தை அப்படி வெளிப்படுத்துகிறது.
அப்படி இந்த மகர மீனானது வந்து கொண்டிருக்கும் போது மங்கைப்பதி ஆண்டு வரக்கூடிய அதிகரச மன்னன்
சரி.
அப்படி
அருணவல்லி என்று சொல்லக்கூடிய மங்கையரை மணமுடித்து வாழ்ந்து வர குழந்தை என்பது இல்லை.
ஐயோ
குழந்தை இல்லாமல் கடற்கரை ஓரமாக குழந்தைக்காக தவம் செய்து கொண்டிருக்கின்றார்.
அப்படி
மகர மீனானது வந்து கொண்டிருக்கின்றது.
ஆமா.
அதாவது நினைக்கின்றான் இந்த அதியரசன், என்னடா இது, கடலிலே ஒரு ஆமையானது அதாவது கடலை நோக்கி கடற்கரையை நோக்கி முட்டையிட வருகின்றதோ
என்ன? ஆமா.
ஓஹோ
என்று பார்த்து கொண்டிருக்கும் போது அந்த மகர மீனானது அதியரசன் பக்கத்திலே அந்த பெட்டகத்தை இறக்கி வைத்துவிட்டு கடலுக்குள்ளே சென்றான் அந்த வேலவன்.
ஆ.
அப்படி
பெட்டகத்துக்குள் இருந்த ஆதிபரா சக்தியானவள் குரல் கொடுத்து தருகின்றாள்.
ஆக என்னடா பெட்டகத்துக்குள்ளே இருந்து ஒரு குழந்தையுடைய அழுகுரல் கேட்கிறது என்று ஓடோடி சென்றான் அதியரசன். பெட்டகத்தை எடுத்தான், திறந்து பார்க்கின்றான். அழகான ஒரு தெய்வீகம் படைத்த ஒரு பெண் குழந்தை இருக்கிறது.
சரி.
வாரி எடுத்து வலது கன்னத்தில் முத்தமிட்டு ஏந்தி எடுத்து நேராக அரண்மனைக்கு கொண்டு வருகின்றான். அருணவல்லியை பார்த்து அழை, வாடி வாடி, குழந்தை இல்லை குழந்தை இல்லை சொல்லி வெகுகாலம் கவலைப்பட்டு இறைவனுடைய அருளினால் இந்த பெட்டகத்தில் கடலிலே இருந்து மிதந்து வந்ததடி இந்த குழந்தை.
என்ன?
உடனே அந்த குழந்தையை கையிலே வாங்கி நல்ல நீரிலே நீராட்டி மார்போடு அணைக்க இவளுக்கு பாலாந்து சுரக்கிறது.
அப்படி
சரி.
உச்சி முகர்ந்து பால் குடித்தாள் ஆதிபராசக்தி. அந்த குழந்தையிடத்து தாலாட்டி சீராட்டி சார்வுடைய நாராயணர்க்கு தங்க ஏரோ நீதானோ,
அப்படி சார்புடைய நாகனுக்கு கையிடோ நீதானோ
பார்வதியே எங்களுக்கு பாக்கியமாய் வந்தவளோ.
அம்மா பார்வதியே எங்களுக்கு
விண்ணோர்கள் காணாத விகட நல்ல பழஞ்சுடரோ. இப்படியாகவே அந்த குழந்தை எடுத்து அமிர்த
சரி.
அப்படி ஆமா
வார்த்தை சொல்லி தாலாட்டினார்கள். பாருலகத்தை ஆள பிறந்தவளோ அந்த ஆதிபரா சக்தியின் வடிவாக எனக்கு வந்து கிடைத்த மகளோ
ஆமா, என்னுடைய குலம் தலைப்பதற்காக வந்து கிடைத்தவளோ
என்று தாலாட்டி
சீராட்டி
பார்வதி என்றும் கயற்கண்ணி என்றும் அருமையாகவே பெயரை சூட்டி அதிரச மன்னனுக்கு பார்வதியானவள் மகளாகவே வளர்ந்து வருகின்றாள்.
அப்படி அப்படி
வருடம் 12 வருடம் ஆகிறது. அதாவது 12 வயதிலே பார்வதியானவள் பக்குவதியானாள்.
ஆமா.
அப்படி இருக்கும் போது அலைகடலிலே சென்றாரே அந்த முருகபெருமான்.
ஆமா.
முருகபெருமான் நினைக்கின்றார், பகவான் நமக்கு சாபத்தை கொடுத்து வருடம் 12 ஆகிவிட்டது
ஆமா, நம்முடைய தாயாருக்கும் விடுதலை அடைய வேண்டும் அல்லவா, அந்த சாபம் தீர வேண்டும் அல்லவா? அப்படி ஆனால் நாம் இந்த கடலிலே அழிச்சாட்டம் செய்ய வேண்டும்
என்று கடலிலே மீன் பிடிக்கக்கூடிய அந்த அதாவது மீனவர்களை எல்லாம் அங்கே அலையானது அழித்து அவர்களை கடலுக்குள்ளே கொண்டு தாக்கின்றார்.
ஆமா.
அந்த வலைகளை எல்லாம் அடித்து முறைக்கின்றார்.
அப்படி
அதிரச மன்னனிடத்தில் வந்து முறையிட்டார்கள்.
அப்படி மன்னா, நாம் மீன்பிடிக்க போகக்கூடிய நேரத்திலே எங்களுடைய வலை தோணி இவையெல்லாம் நாசமாகி கொண்டிருக்கிறது. இதுவரையில் இல்லாத ஒரு பெரிய மீனானது கடலுக்குள் வந்து அழிச்சாட்டம் செய்கின்றது.
அதிரச மன்னனானவன் நினைக்கின்றார், மக்களுக்கு ஒரு குறை என்று சொன்னால் அது மன்னனுக்கு வந்தது மாதிரி.
ஆமா.
ஆமா
மக்கள் குறையை தீர்க்க வேண்டும் என்று ஒரு அறிக்கை இடுகின்றார்.
என்று
எப்படி?
கடலிலே இருக்கக்கூடிய மகர மீனை எவர் ஒருவர் பிடித்தார். ஆமா
ஆனால் அப்போதுதான் பகவான் நினைக்கிறார், அதிரசனுக்கு மகளாக கொடுத்து வருடம் 12 வருடம் ஆகிறது.
ஆமா.
பார்வதியை திருமணம் முடித்து கைலங்கிரி மலையில் அழைத்து வர வேண்டும் என்று சொல்லி
சரி.
என்று பகவான் அந்த ஒரு பண்டார கோலம் கொண்டு வருகின்றார்.
அப்படி
கடலில் இருக்கக்கூடிய மகர மீனை பிடித்து பார்வதியை மணமுடித்து கைலாசம் வருகின்றார்.
சரி
மங்கை பதிதனில் வந்துதித்த பார்வதியே
பார்வதியை
மாலையிட்டு கல்யாணோ சிவனார் முடித்தார்.
மங்கை பதிதனில் வந்துதித்த பார்வதியை
பார்வதி
மாலையிட்டு கல்யாண சிவனார் முடித்தார்.
செந்து படவெறி விட்டு மகரம் பிடித்தே
பிடித்து
சிறந்த வடிவேலர் தன்னோட சாபம் தீர்த்தார். நன்றியுடனே மணம் செய்த பார்வதியோடு
ஓடி
நாயகனாரோ கைலாச மலையிலே இருக்க. அந்த நேரத்திலே ஆண்டவனாகி சிவபெருமான் அதிரசனுடைய குரல் கேட்கிறது என்று ஒரு பண்டார கோலம் கொண்டு கடலிலே இருக்கக்கூடிய மகர மீனை பிடிக்க வரும்போது பார்த்தார் முருகபெருமான்.
சரி. ஆமா.
அதாவது வருகிறது யாரு?
நம்முடைய தந்தையிடமா வந்து கொண்டிருக்கின்றார்
தந்தைக்கு தலை வணங்க வேண்டும் என்று பகவான் வலையை போட்டு வேலா வா வேலா வா என்று அழைக்கும் போது
என்று
ஆமா.
போது
பகவான் போட்ட வலையிலே முருகபெருமான் அகப்பட்டு அங்க கடலை நோக்கி வருகின்றார்.
அப்படி
அதிரச மன்னன் சந்தோஷம் கொண்டார்.
ஆமா.
சொன்ன சொல் தவறாமல் பார்வதியை பகவானுக்கு திருமணம் முடித்து கொடுக்கின்றார்.
அப்படி
பகவான் பார்வதியை மணம் முடித்து கைலாச மலையிலே அம்மையப்பர் தெய்வமாகவே பகவான் பார்வதியோடு குருவாக அமர்ந்திருக்கின்றார்.
அப்படி அப்படி குருவாக அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில்
அங்கே 33 கோடி தேவர்கள் 48,000 ரிஷிமார்கள் அவர்கள் நினைக்கிறாங்க
ஆமா.
என்ன?
ஐயா, பகவானும் பார்வதியும் திருமணம் முடித்து புத்தம்புது தம்பதிகளாக வந்திருக்கிறார்கள்.
என்ன
ஆமா.
அந்த திருமண கோலத்தை நமக்கு பார்ப்பதற்கு ஆசையாக இருக்கிறது.
ஆ.
ஆகவே உடனே நாமல் கைலைகிரி மலைக்கு செல்ல வேண்டும்
என்று பகவானையும் பார்வதியும் தரிசனம் காண வேண்டும் என்று அங்கே யார் யாரெல்லாம் வர்றாங்க தெரியுமா?
யார் யாரெல்லாம் வருகிறார்கள்?
33 கோடி தேவர்களும் தேவர்களும்
தேவர்களோ
முன்பில் வந்து தொழுது நிற்க தொழுது நிற்க
33 கோடி தேவர்களும் தேவர்களும் முன்னே வந்து தொழுதி நிற்க தொழுதி
கணபதியும் வேலவனும் கைதொழுது பணிந்து நின்றார். கலைமகள் சரஸ்வதியும் சரஸ்வதியும்
சரஸ்வதியோ
கரைக்கண்டரை தொழுது நின்றார், தொழுது நின்றார். பகவானுடைய மனக்கோலத்தை பார்க்க வேண்டும் என்று
சரி
வேண்டுமென்று
தேவர்கள், முனிவர்கள், கலைமகள், சரஸ்வதி எல்லாரும் வந்து பகவானை முன்பிலே வந்து கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி நிற்கின்றார்கள்.
ஆமா அலைமகள் அப்படி அப்படி ஆஹா
அப்போது பகவான் கேட்டார், அப்பா தேவர்களே,
சுவாமி,
சுவாமி, என்ன?
முனிவர்களே, எல்லோரும் என்னை காண வேண்டும் என்று ஒரே முகத்தோடு வந்திருக்கின்றீரே.
ஆமா.
ஆமா
நன்று தந்தை இவ்வாறு என்னை கந்தீரே,
வந்தீரே,
நாட்டில் உள்ள வகை என்ன கொண்டு வந்தீர் ஐயா?
நாட்டில் உள்ள வகை என்ன கொண்டு வந்தீர் ஐயா?
என்ன வகை கொண்டு நாங்கள் வருவது ஐயா?
ஐயா,
இந்த கையிலையில் இல்லாத வகையும் உண்டோ?
எந்த கையிலையில் இல்லாத வகையும்
பொன்பண்ணமானதே காணிக்கை வைத்து தொழுதா
தொழுதா.
பொருட்டாது ஆதி சிவனே தான் என்றார்.
அப்படி
நன்றுதான் தெய்வாரே, என்னை காண வேண்டும் என்று வந்தீரே, நாட்டில் உள்ள வகை என்ன கொண்டு வந்தீர் என்றார்.
ஆமாம் இறைவா, பரமேஸ்வரா, சொக்கநாதா, சோமசுந்தர் கடவுளே, இந்த கைலாசமலையில் இல்லாத வகையிலும் ஏதாவது இருக்கிறதா?
என்ன
தாங்கள் விளக்கும் பொழுதிலே சுடுகாட்டு சாம்பலை மேனெங்கும் பூசிக்கொள்கிறீர்கள். அந்த பருவட்டமானது, பொன் பருவட்டமானது, இதெல்லாம் தாங்கள் அணிந்து கொள்ள மாட்டீர்கள். சில நேரத்தில் பண்டார கோலத்தோடு இருக்கிறீர்கள். ஆகவே தங்களுக்கென்று நாங்கள் என்ன சுவாமி கொண்டு வருவது?
தேவர்களே, நான் கேட்டதற்கு இதா பதில்.
என்ன?
வேறு என்ன சுவாமி செய்வது?
ஆனால் தேவர்களே, அதாவது உங்களுக்கு நான் என்ன பொருள் கொண்டு வருவது என்று கேட்கிறீங்களே, நான் கேட்கிற பொருளை கேட்டால் நீங்கள் கொண்டு வருவீர்களா?
ஆமா இறைவா, எங்களால் முயன்று விட்டு நாங்கள் முயன்று பார்க்கின்றோம். அப்படி
அப்பா தேவர்களே, எனக்கு என்ன வேண்டும் தெரியுமா?
என்ன வேணும்?
கடலில் பிறக்கின்ற மாலையை கொண்டு வரே வீரோ, காணலாம் உங்கள் திறமை என்றரன் சொல்ல.
கடலில் பிறக்கின்ற மாலையை கொண்டு வருவீரோ,
வீரோ
காணலாம் உங்களோட திறமது
என்றவர் சொல்ல
நல்லது எங்களால் ஏழு மட்டும் நாங்கள் சென்று
சென்றே.
நாயகன் சொல்வதே மாட்டோம் என்று சொல்வதில்லை.
நாயகன் சொல்வது மாட்டோம் என்று சொல்வது
எல்லாம் இருக்கட்டும் தெய்வாரே நாமல்
இப்போ
ஏறி கடலிலே அமிர்தம் கடைந்துதான் பார்ப்போம். சொல்லி தெய்வார்கள் சிவனாரை தொழுதுமே கொண்டே
கொண்டே
சோத்திரம் செய்து சிவன் துணை உண்டு என்றாரே.
சோத்திரம் செய்து சிவன் துணை உண்டு
அப்பா தேவர்களே, நான் கேட்கக்கூடிய பொருளை கொண்டு வருவீர்களா?
சுவாமி, எங்களால் இயலுமற்று நாங்கள் முயன்று பார்க்கிறோம் சுவாமி, அப்படியே செய்கின்றோம்
கொண்டு வர்றோன்னு சொல்லுங்க.
சுவாமி. அப்படி என்ன நாங்கள் கொண்டு வர வேண்டும், கொண்டு வருகிறோம் சுவாமி.
கடலில் பிறக்கக்கூடிய பொன்னெறிய மாலை எனக்காக கொண்டு வர வேண்டும்.
அப்படியா? சரி சுவாமி.
ஆகட்டும் என்று தேவாதி தேவர்கள் பகவான் சொன்ன வார்த்தையை தட்டாமையே நடந்தா தெய்வர்கள் ஒருபோலே நாமல் இனிமேல் என்ன செய்வதென்று
சரி என்று
மனம்தான் கலங்கி தட்டழிந்து மனதேறி உறப்பாகே
ஆக
தினமும் முழங்கும் திரைகடல் போல் சேர தெய்வார்கள் ஒன்றாய் கூடி வனந்தான் கடந்து வழி நோக்கி வந்தார் திருப்பார் கடலிலே.
ஆ.
தேவர்கள் எல்லாம் மனதிலே நினைக்கின்றார்கள்,
என்ன இருக்கிறார்கள்?
பகவான் மாலை கொண்டு வருவீர்களா என்று சொன்ன உடனே மறுத்து பேசாமல் நாங்கள் கொண்டு வருகிறோம் என்று வாக்கு சொல்லிவிட்டோம்.
ஆமா.
ஒரு நாள் நாமல் வாக்கு தவறக்கூடாது. அப்படியானால் மாலையை களைவதற்கு திருப்பார் கடலுக்கு போக வேண்டும்.
அப்படி
என்ன செய்வோம் என்று மனம் கலங்கி தெய்வாதி தேவர்கள் அந்த அலை கடலுக்கு வருகின்றார்கள்.
அப்படி
வந்து
கடலில் வந்தாரே தெய்வாரனை பேரோ
தெய்வார் அனைவரோ
ஆட்சி செய்யும் சிவனை எண்ணி
சிவனை
கடலில் வந்தாரே தெய்வார் அனைவரோ
தெய்வாரணி வேரோ
ஆட்சி செய்யும் சிவனே எண்ணி
சிவனை
என்னையுமே திருடி உண்டவா
தேடி உண்டவா
மேகவர்ணா உன் சரணம் என்னவே. உன்னிய தேவா மந்திரம் சொல்லியே
மந்திரம் சொல்லி
ஓதி தெய்வார்கள் வணங்கி நின்றார். போது சிவ சிவா என்று சொல்லி
என்று சொல்லி
திருநாமோ ஓதினார் தெய்வார்கள்
சிவ சிவா என்று சொல்லி
என்று சொல்லி
சிவநாமோ ஓதினார் தெய்வார்கள்.
திருப்பார் கடலிலே வந்தார்கள் தேவர்கள்.
அப்படி
சிவபெருமானை மாயவன் மனதிலே நினைத்தார்கள்.
மாயவனை மனதில் நினைத்து
அங்கே திருப்பார் கடலிலே பள்ளி கொண்டிருக்கக்கூடிய என் பெருமாள் அந்த கோபால மாயவனை மனதிலே நினைத்தார்கள்.
நினைத்து
நினைத்து அமிர்தம் கடைய வேண்டும் என்று அங்கே பார்க்கடலை ஒரு தாலியாக சுமைத்தார்கள்.
என்று மகேந்திரகிரி மலை மத்தாக பாவித்தார்கள்.
வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பை கயிறாக போட்டி சந்திர பகவானை அடிக்கல்லாக்கி சூரிய பகவானை குடையாக கொண்டு அந்த தேவாதி தேவர்கள் திருப்பர்நல்ல கடலதிலே கடலதிலே தெய்வார்கள் தான் கடைய தான் கடைய
போட்டி கொண்டு திருப்பநல்ல கடலதிலே
கடலதி
தெய்வாறு தாங்கடைய தாங்கடைய
இடமுடனே தாங்கடைய கேட்ட தெய்வார் தவங்கோலைய சுருதியுடன் கடைந்திடவே
கடைதிடவே
தோன்றிடுமா மச்சமது
சுருதியுடன் கடைந்திடவே
கடைந்திடவே.
தோன்றிடுமா மச்சமது.
திருப்பார் கடலிலே தேவர்கள் அங்கும் இங்குமாக நின்று அமிர்தம் கடைகின்றார்கள்.
அப்படி
அந்த பகவானை மனதிலே நினைத்து அமிர்தம் கடையக்கூடிய சமயத்திலே இவர்களுடைய தவநிலையானது குலைகிறது, மனமானது தடுமாறுகிறது.
ஆமா.
அப்படி
அப்போது கடையும் போது அந்த அலை கடலானது கூழாகவே கலங்கியது. கலங்கி அங்கே மச்சம் என்று சொல்லக்கூடிய மீனானது அந்த கடலிலே அப்படி மிதக்கிறது.
அப்படி
மச்சம் என்று சொல்லக்கூடிய அந்த மகர மீனை கண்ட தேவாதி தேவர்கள்
அப்படி மனம் கலங்கி தேவாதி தேவர்களே
எண்ணி மனம் பொன்னாகி, எண்ணி மனம் பொன்னாகி என்ன செய்வோம் என்று சொல்லி
சொல்லி
எண்ணி மனம் பொன்னாகி, எண்ணி மனம் பொன்னாகி, எண்ணி மனம் பொன்னாகி, எண்ணி மனம் பொன்னாகி என்ன சிவம் என்று சொல்லி என்று சொல்லி.
ஆதி சிவன் தனி நினைத்து அழதை வர்வாடே ஒரு சடையன்
தன்னை பார்த்து
திருச்சடவன் மனமிறங்கி திருச்சடையன் மனமிறங்கி
ஒரு சடைய
ஆமா.
பிரம்மதேவன் தன்னை பார்த்து தன்னை.